கர்நாடக மாநிலத்தினுடைய அந்த பாப்புலேஷன் சர்வே ரிப்போர்ட் கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. முஸ்லீம் பாப்புலேஷன் பார்த்தோம்னா தொண்ணூறு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அதே போல பட்டியலின மக்களுடைய பாப்புலேஷன் தொகையும் தொண்ணூறு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் லிங்காயத்தினுடைய, அதாவது லிங்காயத்து மெஜாரிட்டி என்று சொல்லக்கூடிய லிங்காயத்தினுடைய பாப்புலேஷன் என்பது லிங்காயத் உங்களுடைய பாப்புலேஷன் வந்து எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்திருக்கிறது அப்படிங்கக்கூடிய சமீபத்திய அறிக்கை வந்து வெளியாகி இருக்கிறது. அதாவது இப்போ லேட்டஸ்டாக அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து எடுத்த சர்வே பிரகாரம் இந்த நம்பர்ஸ் இப்போ வந்திருக்கிறது.
இதை கவனிக்கணும். இந்த சர்வேல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, லிங்காயத்துக்குள்ள ஜனத்தொகை குறைந்தது என்பது சரியல்ல, லிங்காயத்தில் இருக்கக்கூடிய பல பிரிவினர் வெவ்வேறு அடையாளங்களுடன் அவர்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள், அதனாலதான் அந்த லிங்காயத்துக்குள்ள பாப்புலேஷன் குறைந்ததுன்னு அதுக்கு ஒரு கட்டு கட்டுறாங்க.
குறைஞ்சிருக்கு. ஆமா,
ஆனா இதுல எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதில் பட்டியலினத்தினருக்குள்ள ஜனத்தொகை அதிகரித்திருக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு இருக்கு. அதே நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்குள்ள ஜனத்தொகை குறைந்தும் இருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவர்கள் எல்லாம் எஸ்சின்னு சொல்லி அவங்கள டிக்ளேர் பண்றதுக்கான வேலை நடந்திருக்கு. இதே விஷயம்தான் இதுக்கு முன்னாடி வந்து ஆந்திர பிரதேஷ்ல நடந்தது. அப்ப யாருன்னா ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டிங்கிற கிறிஸ்தவர் அங்க சிஎம் ஆக இருக்கும்போது நடந்தது. இப்ப கர்நாடகாலையும் கிட்டத்தட்ட இதே விஷயம் நடந்திருக்கு. அப்படின்னா கிறிஸ்தவனா மதம் மாறி போனவனுக்கெல்லாம் சலுகை வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவன் எல்லாம் தன்னை அப்படின்னு டிக்ளேர் பண்ணிக்க வைத்திருக்கிறார்கள். இது ஒண்ணு. ரெண்டாவது, மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் வேணுங்கிறதுக்காக வேண்டி லிங்காயத்துகள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல இவர்களுக்கு மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் இவர்கள் ஹிந்துக்களுக்கு இல்லை, இவர் ஹிந்துக்கள் இல்லை, இவர்கள் இந்த பிரிவினையே முதல்ல ஏற்படுத்துறது இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் தான். ரெண்டாவது, ஓப்பன்லி லிங்காயத்தை நாங்க இந்துக்கள் இல்லைன்னு சொல்லணும் என்பதற்கான ஒரு பிரச்சாரத்தையும் இவர்கள் தான் முன்னிறுத்தினார்கள். இதை எதை கவனிக்கணும் அப்படின்னா, இது ஒரு பல்முனை பிரிவினைவாதம். ஒண்ணு, கிறிஸ்தவனா இருக்கிற கூடியவனுக்கு ஹிந்துக்கள்கிட்ட இருந்து சலுகையை பறிக்கிறதுக்கு அவனை எஸ்சின்னு டிக்ளேர் பண்ண வைக்கிறது. இன்னொரு பக்கம் லிங்காயத்தை தான் ஹிந்து இல்லை என்று சொல்லி ஹிந்து சமுதாயத்தை மேலும் பலவீனப்படுத்துறது. ஒரு பக்கம் ஹிந்துக்களுக்குள்ள சலுகையை பிடுங்கிறது, இன்னொரு பக்கம் ஹிந்துக்களை பலவீனப்படுத்துறது. இந்த ரெண்டு வேலையும் சேர்ந்து இந்த காங்கிரஸ் அரசாங்கம் செய்திருக்கிறது. அதே நேரத்தில் நீங்க ஒக்காலிகா சமுதாயத்திலையும் இதே மாதிரி அவங்களுக்குள்ள வளர்ச்சி விகிதமும் குறைந்திருக்கிறது. முஸ்லிம்களுக்குள்ள வளர்ச்சி விகிதம்
கூடியிருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கூடியிருக்கு.
கூடியிருக்கு. இந்த விஷயத்தை தான் நான் பலகாலமாக நான் சொல்லிக்கிட்டு வரேன். பாரத தேசம் முழுக்க நம்ம நேஷன் நேஷனுக்குள்ள பாப்புலேஷனுக்குள்ள குரோத், இந்த நேஷனல் ஆவரேஜையும் கூட ஹிந்துக்களுக்குள்ள குரோத் குறைவாக இருக்கு.
துலுக்கனுக்குள்ள குரோத் அதிகமாக இருக்கு. அப்ப போகக்கூடிய காலங்களில் வரும்போது ஹிந்து ஜனத்தொகை குறைந்து துலுக்க ஜனத்தொகை அதிக அதிகமாகும் போது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நாங்கள் இந்த நாட்டில் துலுக்க ராஜ்யத்தை கொண்டு வருவோம்னு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருந்தாங்க. அப்போ இது சும்மா பிரச்சாரத்துக்காக சொல்லப்பட்டதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. இதே மாதிரி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுலேருந்து இதுவரை நடந்த ஒவ்வொரு டெசினியல் சென்சஸ், ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு இருக்கக்கூடிய சென்சஸ் குரோத் ரேட்டை வச்சு அனலைஸ் பண்ணி நம்ம ஸ்ரீ டிவியில் சொன்னோம். இல்லை, இது சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த மாதிரியான ஹிந்துக்கள் சிறுபான்மையாகி வருகிறது மட்டும் இல்லாமல் மதமாற்றத்தின் மூலம் அடையாளம் தெரியாம கிரிப்டோக்களாக இன்று சில கிறிஸ்தவ துலுக்கர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம சொல்லிக்கிட்டு வந்தோம். இன்னைக்கு அந்த கிரிப்டோங்கக்கூடியதை சலுகை வாங்கக்கூடிய அபிஷியல் ஹிந்துக்களாக மாற்றக்கூடிய அயோக்கியத்தனமும் நடந்திருக்கு. இப்ப நீங்க கேட்டாச்சுன்னு சொன்னா இந்த நாட்டிலெல்லாம் கிறிஸ்தவர்கள் வளர்ந்து கொள்ளவில்லையே, எங்கே மதமாற்றம் நடக்கிறதுன்னு நம்மகிட்ட பத்து பேர் கேட்பான். கிறிஸ்தவ ஜனத்தொகை குறைஞ்சிருக்குல்ல, அப்ப ஏன்டா சர்ச்சுக்குள்ள எண்ணிக்கை கூடுறது? சர்ச்சுக்குள்ள எண்ணிக்கை குறையணும்ல. அவன் மைனாரிட்டியிலிருந்து மைக்ராஸ்கோபிக் ஆயிட்டானா, அவன் மைக்ராஸ்கோபிக் மைனாரிட்டி ஆயிடுச்சுன்னா ஏன்டா தெருவுக்கு ஒரு சர்ச்சு வருது, தெருவுக்கு ஒரு ஜப வீடு வருது? அப்ப இது ஏமாத்து தானே.
நிச்சயமாக.
அப்போ ஒரு ஏமாத்துக்கு ஒரு அரசாங்க அங்கீகாரம் என்பது இந்த சென்சஸின் மூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஏற்கனவே ஆந்திரால நான் சொன்ன மாதிரி நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலையும் இன்னைக்கு இதே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல நீங்க பார்த்தாச்சுன்னா கவர்மெண்டோட ரிப்போர்ட்ல பார்த்தாச்சுன்னா ஹிந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய கிராமம்னு இருக்கும். பார்த்தாச்சுன்னா மூவாயிரம் பேர் இந்த பஞ்சாயத்துல இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி சொச்சம் பேர் இந்த சமுதாயம், இவ்வளவு அதில் கிறிஸ்தவனுங்கக்கூடிய பேரே வராது, ஹிந்து எஸ்சின்னு தான் வரும். ஆனால் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நாலு சர்ச் இருக்கும். அப்போ இந்த மதமாற்றம் என்பது எப்படி நான் தமிழ்நாட்டில் என்ன சூழ்நிலையோ இதே சூழல் தான் பஞ்சாப். ஏன்னா ஏற்கனவே பஞ்சாப் பற்றி நம்ம பேசியிருக்கோம், குஜராத்தை பற்றி இதே விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு கர்நாடகாவில் இந்த அயோக்கியத்தனத்துக்கு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, நீ ஹிந்துங்கிற பேர்ல இருந்து கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு ஹிந்துக்களுக்குள்ள சலுகையை நீ பெறுவதற்கு நான் உன்னை பட்டியலினத்தனாக மாத்திருக்கேன். அப்போ பட்டியலினத்தவருக்கு துரோகம் செய்தது யார்? அப்ப பட்டியலினத்தவருக்கு கிடைக்கக்கூடிய சலுகையை மதம் மாறின கிறிஸ்தவனுக்கு கிடைக்க வச்சிருக்க அப்படின்னு சொன்னா, இவ பட்டியலினத்தவருக்காக வேண்டி பொங்கி எழக்கூடிய கார்கே, அவர் அந்த சமுதாயம் நான் தான் கஷ்டப்பட்டேன்னு சொல்றாரு. இப்ப கார்கே இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? உங்களுக்கு தானே துரோகம் நடந்திருக்கு. அவரெல்லாம் பத்தி பேச மாட்டார். ஏன்னா பிரியங்கா காந்திக்குள்ள எலெக்ஷன்ல வரும்போதே டோரை பூட்டி வெளியில நிற்க வச்சாங்க. அப்பவுமே அவருக்கு மானம் வரல. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் சீதாராம் கேசரி. கக்கூசுல வச்சு பூட்டி வச்சாங்க. அப்ப அவருக்கு இனமான ஒரு மண்ணாங்கட்டி மானமும் அன்னைக்கு அவருக்கு வரல. இன்னைக்கு மட்டுமா அவருக்கு மானம் வந்துட போகுது? அதனால இன்னைக்கு அந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்தால் அதை பத்தி கவலைப்படக்கூடிய ஆளும் அவர் இல்லை. தம் பதவிக்காக சமுதாயத்தை விலக்கி விற்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு இந்த நாட்டுல பட்டியலினத்தை பத்தி பேசக்கூடியவர்கள். நம்ம ஊர் திருமாவளவன்ல இருந்து ஆரம்பிச்சு யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம்.
அப்ப இந்த பட்டியலின சமுதாய துரோகத்துக்கும் இது ஒரு வழிகோலாக இருந்திருக்கிறது. அதனால இந்த ரிப்போர்ட்டை பார்த்தாச்சுன்னா ஒரு கல்ல பலமாங்கா. அதனால இது வந்து ஒரு உள்நோக்கம் கொண்டது, ஒரு ஹிந்து இன அழிப்புக்கான ஒரு அரசாங்க ஆவணமாக நான் பார்க்கிறேன்.